தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவை யாகவில்லையே முருகையா தீஞ்சுவை யாகவில்லையே. எத்திக்கும் புகழ் கந்தன் இன்சொல் எழுத்தினைப் போல இன்பம் ஏதும் இல்லையே முருகையா இன்பம் ஏதும் இல்லையே. ஆமாங்க, முருகா அப்படின்னு சொல்கிறத தவிர வேற எதுவும் அவ்வளவு சுவையானது இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வந்தாலே அந்த திங்கக்கிழமை இரவே நாளை முருகனை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லார் மனதிலும் இருக்கும். இந்த வார நாட்களிலேயே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகனுக்கு நம்ம செவ்வரளி மலர் கொண்டு அலங்காரம் செய்வது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது, அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்வது, வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் ஷடாக்ஷர கோலம் போட்டு முருகனை வழிபாடு செய்வது, அன்றைய தினம் துவரை பயன்படுத்தி சாம்பார் வைப்பது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அன்னைக்கு காலையிலேயே ஞாபகம் வந்துடும். எப்படி வந்து நம்மளுடைய சேனலை வெற்றிலை தீபம் ஏற்றி பல பேர் பலனடைந்து இருக்கிறார்களோ அதே போல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தீபமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீபம் தான். இதை தனிப்பட்ட பதிவாக நான் கொடுத்தது கிடையாது. வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, அதாவது அங்காரகன் அப்படிங்கிறவர் பூமிக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுவோம். பூமி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும், ஒரு வீடு கட்டிட்டு அதில் வாடகைக்கு யாருமே வரல, அல்லது ஒரு இடத்துல இருந்து ஒருத்தவங்களை எங்களால் காலி பண்ணவே முடியல, ரொம்ப வருஷமா எங்கள் இடத்துல இருக்கிறாங்க, இப்போ அவங்க இருக்கக்கூடிய இடம் எங்களுது அப்படின்னு அவங்க மாற்றி சொல்கிறாங்க, இல்லை ஒரு வீடை என்னால் புதுப்பித்து கட்ட முடியல, மாடியில் ஒரு ரூம் போடலாம்னு நினைக்கிறேன், என்னால் அதை கட்டவே முடியல, இல்லை என்னுடைய இடம் வழக்கில் இருக்குது, என்கிட்ட இருந்து அநியாயமாக அதை அபகரிச்சிட்டாங்க, என்ன நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், நிறைய பேர் கேட்குறீங்க மாலை ஆறு மணிக்கு ஏற்றலாமா அல்லது செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம், என்னால் மாலை ஆறு மணிக்கு ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. இப்போ வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கே ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு வரவங்க இரவு செவ்வாய் ஹோரை நேரத்தில் எட்டு டு ஒன்பதும் அவங்க ஏற்றலாம். ரெண்டு நேரத்துலையும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆக மொத்தம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது தான் ஒரு கணக்கு. இப்போ நிறைய இடத்துல வெற்றிலை கிடைப்பது கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் எல்லா பெட்டிக்கடையிலையும் வெற்றிலை கிடைக்கும். ஆனால் சில இடங்களில் வெற்றிலை கிடைப்பது கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இந்த தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அவசியம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் செவ்வாய் ஹோரை மூன்று முறை வரும். இதை நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். உங்களுக்கு தேவை ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரை. இந்த துவரையில் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைனா நம்ம சாம்பார் வைப்போம். துவரை வந்து தானமாக தரலாம். ஒருத்தவங்க கே சொன்னாங்க கமெண்ட்டில், துவரை பருப்பெல்லாம் தானம் தரக்கூடாது அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம அந்தந்த நாளுக்கு உரிய தானியத்தை நம்ம தானம் தரும்போது, இப்போ உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னா அந்த செவ்வாய் தோஷம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வீரியம் அப்படிங்கிறது குறையும். செப்பு அந்த உலோகம் இருக்குதுல்ல, காப்பர், அதை வந்து நீங்கள் கா அந்த செப்பு பொருளை நீங்கள் தானமாக தரலாம், அதுவும் தவறு கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து வறியவர்களுக்கு, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு கிலோ துவரம்பருப்பு நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்கி கொடுங்க, நல்லது. இப்போ இந்த வழிபாடை நான் தொடங்க போகிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு புது அகல் நீங்கள் வாங்கிக்கோங்க. புதுசாக இருக்கக்கூடிய அகல் வாங்கிட்டு அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுடுங்க. நைட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. சிகப்பு நிற பூக்கள், சிவப்பு நிற திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே அந்த ரெட் பிளானட் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ரோஜா எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு செவ்வரளி கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சுத்தமான நெய் விட்டு இந்த தீபத்தை நீங்கள் நான் சொன்ன அந்த மூணு நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க. உங்களுடைய பூஜை அறையில் முருகர் படமோ சிலையோ இருந்ததுன்னா அதற்கும் நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமான நெய் விட்டு இதை ஏற்றுங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. நீங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு காலையிலே நான் தீபம் ஏற்றிடுறேன், மதியம் நான் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, நீங்கள் விரும்பிய சம்பளம், கை நிறைய சம்பளம். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் போகிறதுக்கே இந்த வேலை சரியான வேலை இல்லை, மாப்பிள்ளைக்கு எப்படி பொண்ணை தர முடியும் அப்படின்னு நினை கேட்குறாங்க. ஸோ தலை போகிற பிரச்சனை இருக்கும்போது நமக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் நம்ம அசைவத்தை கைவிடுறது தவறு கிடையாது. அதே மாதிரி சொந்த தொழில் நடத்துகிறவங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நல்ல லாபம் வரணும், அதிக வாடிக்கையாளர் வரணும், எந்த போட்டி பொறாமையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு முருகர் படத்தை வச்சு அங்கு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை, அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையே நீங்கள் ஏற்றலாம். இல்லை நாங்கள் வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுறோன்னா நீங்கள் வீட்லேயும் இதை நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வது நல்லது. ஆனால் நெய் விட்டு தான் ஏற்றணும். நல்லெண்ணெய்யோ அல்லது மற்ற எண்ணெயோ நீங்கள் ஏற்றாதீங்க. சுத்தமான நெய் விட்டு ஏற்றுவது தான் நம்மளுக்கு முழு பலனை தரும். ஏன்னா முருகர் அப்படின்னாலே நெய் தீபம் தான் அவருக்கு பெஸ்ட்டு. ஸோ நம்ம நெய் விட்டு தான் நம்ம அந்த தீபத்தை ஏற்றணும்.
இப்போ வந்து நம்ம ரொம்ப அழகாக நெய் தீபத்தை ஏற்றி வச்சிட்டோம். நெய் போட்டு அதில் சிகப்பு நிற திரி போட்டு நம்ம அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சு. சிகப்பு நிற பூக்களையும் வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்மளுடைய சேனலில் சொல்லி கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் எழுதுவதற்கு நீங்கள் ஒரு நோட்டு வச்சுருப்பீங்க. அந்த நோட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் யாருக்கு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரே இதை செய்வது தான் நல்லது. அவங்களுக்கு பதிலாக அவங்க அம்மாவோ அக்காவோ அவங்க அப்பாவோ செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன் நோட்டை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிறதையோ அல்லது யாமிருக்க பயமேன் வேலும் மயிலும் துணை, யார் யாருக்கு எந்தெந்த வாசகம் பிடிக்குமோ அதை எழுதிட்டு பதினெட்டு முறை நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எழுதணும். சிகப்பு நிற ஸ்கெட்ச் பேனால் எழுதுறது. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே சிகப்பு நிறம் தான் உகந்தது. அதனால் நீங்கள் சிகப்பு நிற ஸ்கெட்சில் எடுத்து நல்ல வேலை கிடைக்க வேண்டும், உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை பதினெட்டு முறை எழுதுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த துவரை தீபம் நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு வாரங்கள் செய்யலாம். இப்போ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் செய்ய முடியாது. நடுவில் பிரேக் வந்துச்சுன்னா அவங்க அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த வரக்கூடிய வாரத்தை வந்து அவங்க வந்து அக்கௌண்ட்டில் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஆறு வாரம் அப்படிங்கிறது கணக்கு. இல்லை ஆண்கள் செய்கிறதா இருந்தால் அவங்க தொடர்ந்து ஆறு வாரங்கள் தாராளமாக செய்யலாம். நடுவில் நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நோட்டை வந்து எடுத்துக்கிட்டு போயிடலாம். அந்த இடத்துல உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் அந்த வாரம் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இரண்டே இரண்டு துவரை தீபம். அதை மட்டும் நீங்கள் ஏற்றினா போதும். இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை பதினெட்டு முறை எழுதுறீங்கன்னா ஆறு செவ்வாய்க்கிழமை மொத்தம் நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதியிருப்பீங்க. இதில் வந்து நல்ல லாபம் வரணும், தொழிலில் நல்ல லாபம் வரணும் அப்படின்னு எழுதலாம். இல்லை இந்த கம்பெனிக்கு தான் நான் போகணுன்னா அந்த கம்பெனியோட நேமை எழுதலாம். எனக்கு வந்து டிசிஎஸ்ல நல்ல வேலைக்கு கூப்பிடணும். நிறைய பேருக்கு வந்து வேலை இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரவே வராது. ஸோ அதனால டிசிஎஸ்ஸு, இன்ஃபோசிஸ்ஸு, டாடா கன்சல்டன்சி, அது அந்த மாதிரி என்ன உங்களுக்கு கம்பெனிலேருந்து வேலைக்கு கூப்பிடணுமோ அதை அந்த பேரையே எழுதி அங்கேருந்து எனக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் எழுதலாம். ஸோ இது வந்து இந்த எழுதின நோட்டை நாங்கள் என்ன செய்யறதுன்னா, நீங்கள் தான் இதை பத்திரமா வச்சுக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடியது. ஒரு இதை பின்னால் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா, நான் இதை மாதிரி வழிபாடு செஞ்சேன், எனக்கு இது கிடைச்சிது அப்படின்ட்டு உங்களுக்கு வேண்டிய மற்றவற்றையும் நீங்கள் இதை மாதிரியே இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக் மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் செய்வீங்க. ஸோ தீபம் அதோட சேர்ந்து இது ஏதாவது ஒரு நோட்டு, கோடு போட்ட நோட்டோ வெள்ளை நோட்டோ டைரியோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பத்திரமா உங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க.
துவரம் பருப்பை மறுநாள் காலையில் நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி அதை மட்டும் நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடுங்க. இதை மாதிரி தொடர்ந்து ஆறு வாரம் செய்யுங்க. அந்த ஆறு வாரத்துக்குள்ளாரே ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.